பாஜக அதிமுக கூட்டணியில் சீமான் இணைவாருன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது என்னுடைய கருத்து இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஊர் சைடில் வந்து கிராமப்புறங்களில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருண்டுடுச்சின்னு நினைக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போது நாங்கள் அண்ணன் வந்து தெளிவாக ஒரு முடிவு சொல்லிட்டாங்க. அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி ப பத்தில் கட்சி நாம் தமிழர் இயக்கத்தை கட்சியாக தொடங்கும் போது அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, தேசிய கட்சிகளோடும் திரே திராவிட கட்சிகளோடும் என்றைக்குமே கூட்டணி கிடையாதுன்னு வெளிப்படையாகவே பகிரங்கமாக அறிவிப்பு அறிவிச்சிட்டு தான் இன்னி வரைக்கும் களத்தில் ச தேர்தலை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதனுடைய முன்னேற்பாடாக இருபத்தஞ்சி தொகுதிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி களத்தில் வேலை செய்ய வேட்பாளர்களை இறக்கி களத்தில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகளோடு கூட்டணி வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அதாவது எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி தான், என்னுடைய பயணம் என்னுடைய எங்களுடைய கால்களை நம்பி மட்டும்தான் இருக்குது. அவர்களை காலை நம்பி நாங்கள் என்றைக்குமே அவங்க கையை பிடிச்சி என்றைக்கும் நடக்க வேண்டிய தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. எங்களுடைய கனவு வந்து மிகப்பெரிய கனவு. அதை தூக்கி சுமக்கிறதுக்கு வெட்டி சுமைகளை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதிமுகவும் திமுக பாஜகவும் வந்துட்டு எங்களுக்கு வந்து தேவையில்லாத சுமைகள். அந்த சுமைகளை சுமக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. எங்களுடைய கனவுகள் பெருசு. வருங்கால பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் இந்த பூமியை வந்து இயற்கை சூழலாக உருவாக்கணுன்ற கனவு லட்சியத்தோடு பயணிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நான் இந்த தேர்தல் இல்லை, வருங்காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலுமே நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் கூடவும் இளைஞர்களும் தமிழர்களும் தனிச்சு நின்று மக்களோடு கூட்டணி வச்சு தான் நாம் தமிழர் கட்சி தேர்தலை ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கும்.
இல்லை, கண்டிப்பாக அது வந்து இணைய மாட்டார். சும்மா ஊடக வெளிச்சத்துக்காக மற்ற கட்சிங்க வந்து அவரை ஏதோ ஒரு இதில் வந்து ஓட்டை கலைக்கணும், அவர் வாக்கு வங்கியை பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஊடகமும் செயல்பட்டுட்டு வருது. ஆனால் அது வந்து எப்பப்போல்லாம் எலெக்ஷன் வருதோ, தேர்தல் வருதோ, அப்பப்போல்லாம் இது ஒரு செய்தியாக பரப்புகிறாங்க. யாரை, எந்த கட்சியை, பாஜகவை, திமுகவை, அதிமுகவை ஒழிக்கணுமோ அதுக்காக தான் கட்சி தொடங்கப்பட்டது. அவங்கள காலி பண்ணால் தான் தமிழ்நாட்டு மக்கள் நலன் பெறுவாங்க. அவங்க கூட எப்படி கூட்டணி வைப்பாங்க? அதெல்லாம் கட்டாயம் வாய்ப்பே இல்லை.
எப்படின்னா அண்ணன் வந்து எப்பயுமே தனித்து தான் நிற்பார். அவர் கூட நாங்கள் நிற்கிறோம். ஒன்றே ஒன்று தான், யார் யார் கூட வேணால் கூட்டணி போட்டோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எப்போதுமே நாங்கள் எங்கள் அண்ணன் பின்னாடி நிற்போம். அவர் தனித்து தான் நிற்பார். தைரியமாக இருங்க. களத்தில்.
ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் சீமான் இணைவாருன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசிக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கிழக்கில் இருக்கும் சூரியன் மேற்கில் கூட உதிக்கலாம். ஆனால் பாஜக அதிமுகவுடன் எந்த காலத்திலும் அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி செல்ல மாட்டார்.
காரணம் என்ன?
காரணம், எங்கள் முதல் எதிரி ஆரியமும் திராவிடமும்.
எப்பயுமே காட்டுக்கு வந்து சிங்கம், ச காட்டுக்கு ராஜா சிங்கம் தான். அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு உண்மையான தலைவன் சீமானை தவிர யாருமே கிடையாது. எ எந்த காலத்துலையும் கூட்டணியே கிடையாது. அண்ணன் வந்து எப்பயுமே சிங்கிள் சிங்கம்தான்.
ஆனால் கூட்டணி இருந்தால் ஏதாவது சீட்டு கேட்கலாம் இல்லையா?
இல்லைண்ணே, அதெல்லாம் முடியாது. அதாவது எல்லாத்துக்குமே எங்கே பார்த்தாலும் இப்போ பணம் ஊழல்னு ஆயிடுச்சுண்ணே. பணத்தை வாங்கிட்டு அண்ணன் வந்து கூட்டணி போகிற மாதிரி ஆகிடும், புரியுதுங்களா? மக்களை நம்பி நிற்கிறாரு. இது வந்து அண்ணன் வந்து அரசியல் வியாபாரி இல்லைல்ல, மக்களை நேசிக்கிற உண்மையான ஒரு சுத்த தமிழன், புரியுதுங்களா? அதனால கூட்டணி போக மாட்டார், வாய்ப்பே கிடையாது. எதிர்பார்க்குறவன் நெத்தியில் நாம தான் கண்டிப்பாக.
அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாங்க, எப்போதுமே யார் கூடயும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக ஒவ்வொரு முறையும் தெளிவுபடுத்துகிறாங்க. சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டைன்னா தனிச்சு தான் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாங்க. நம்ம சண்டை செஞ்சிட்ருக்கோம், சண்டை போடுற இடத்துல நம்ம எப்படி கூட்டணி வச்சுக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை வந்து அண்ணா எப்போதுமே முன் வைக்கிறாங்க. அண்ணன் தனிச்சு தான் நிற்பாங்க, கூட்டணி யாரோடையும் போக மாட்டாங்க. அதனால தான்
கூட்டணி போனா ஒரு ஒன்று ரெண்டு சீட் அடிக்கலாம்ல.
கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா. ஏன்னா கூட்டணி போகலான்னா யாரோட கூட்டணி போகலான்னு அண்ணன் கேட்குறாங்க. லஞ்சம் ஊழல் பண்ணுறாங்க, மணலை திருடுறாங்க, ம ம மலையை திருடி விற்கிறாங்க, நிறைய இது பண்ணுறாங்க, தவறான செயல் பண்ணுறாங்க. அவங்க கூட போய் நம்ம எப்படி கூட்டணி சேர முடியும்?
நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்துட்டு தமிழ்நாட்டில் தனித்து நிற்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட மகத்துவமே. இதில் வந்துட்டு கூட்டணி போகணும்னு வச்சுங்களேன், எங்களுக்கான எந்த ஒரு இதுவுமே இருக்காது, மரியாதைங்கிறது தமிழ்நாட்டில் இல்லாத போயிடும். அதனால் நாங்கள் எந்த கட்சி கூடயும் எங்கள் அண்ணன் கூட்டணி சேர மாட்டாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. நாங்கள் வந்துட்டு இது அதை தமிழ் தேசத்தை வெல்ல வெல்லணுங்கிறது தான் எங்களோட ஆசையை தவிர யாரு கூடயும் கூட்டணி நின்னாக்கா அது வெல்ல முடியாது, சரிங்களா? அதனால் யாரு கூடயும் கூட்டணி நிற்கிறதுங்கிறது எங்களுடைய எந்த ஒரு இதுலேயுமே கிடையாது. எங்கள் அண்ணன் எந்த விதத்துலையும் சமரசம் ஆக மாட்டாங்க கூட்டணிக்கு.
அதாவது வந்து பாஜகவோட கூட்டணியா கூட்டணியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்களுடைய கொள்கை எதிரியே அவங்க தான். அதனால் வந்து நூறு சதவீதம் வந்து நாங்கள் வந்து அவங்க இணையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான் வந்து சரியான
காரணம் என்ன, எதனால?
அதான் கொள்கை எதிரின்னு சொல்கிறோமே. அதாவது வந்து இங்கே வந்து எப்படி திமுக வந்து எங்களுக்கு ஒரு எதிரியோ, அது மாதிரி வந்து மத்தியில் வந்து எங்களுக்கு வந்து பாஜக எதிரி.
அதாவது திரே தேசிய கட்சி கூடயும் திராவிட கட்சி கூடயும் அண்ணா ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு திட்ட திட்டத்திலேயே சொல்லிட்டாரு. நாம் தமிழர் கட்சி என்பது தனித்து பயணிக்கிறதுனால தான் இந்த எட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இனி வரும் காலங்களில் இது எட்டு வந்து பதினாறாகவும் அப்படியே பெருகி பெருகி மேலே ஆட்சி அமைக்கிற அளவு நமக்கு பிடிக்கலாம். ஆனால் கூட்டணிக்கு போனாக்கா நிச்சயமாக வந்து நம்ம இந்த அளவு வெற்றி அடைய முடியாது. சீமானும் அதை விரும்ப மாட்டார். நன்றி.